Hi hello welcome back to JTK kitchen. இன்றைக்கி ரேஷன் புழுங்கல் அரிசி இருந்தால் ரொம்பவே சூப்பரான இந்த முறுக்கு செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அதுக்காக மெஷரிங் கப்புக்கு 2 கப் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு 4லேருந்து 5 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 4 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஊற வச்சுக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் மெஷரிங் கப்புக்கு 2 கப் அளவு பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். 2 கப்பு அரிசிக்கு 2 கப்பு பொட்டுக்கடலை கரெக்டாக இருக்கும். இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
நான் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சதுக்கு அப்புறமா அதை நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாதிரி குருணை எது இருந்தாலும் நம்மளுக்கு கிடச்சிரும்.
நான் இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ எனக்கு அரிசி நல்லா ஊறிட்டு 4 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு நமக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி சேர்த்து ஒரு 2-3 பேட்சாக நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதை பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 3 பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சிடாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சதை பொட்டுக்கடலை மாவு கூட சேர்ந்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சமாக எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஓமம் கூட இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி தெளித்து கொஞ்சம் இன்னும் நல்லா பசைஞ்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். சில்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கிற லெவலுக்கு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இடியாப்ப குழலில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு முறுக்கு வச்சு போட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி இருந்தால் இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி நம்ம முறுக்கு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியில் புழியும் போது அது நம்மளுக்கு நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவையும் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம புழிஞ்சு வச்சுருக்க முறுக்கு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே மாதிரி எல்லா முறுக்கையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த முறுக்குக்கு நம்ம மாவு பிசைகிறப்ப நம்ம சூடான எண்ணெயோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சேர்க்காமலே நம்மளுக்கு முறுக்கு நல்லா பொறு பொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ரேஷன் அரிசியில் நம்ம ரொம்பவே சூப்பராக இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு எடுக்கலாம். அதுவும் ரொம்ப ஈஸியாகவே. நீங்களும் ஒரு தடவை இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.